முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 43ஆ. தலைப்பு: பாட்டனையும் ஆசானையும் வணங்கிய Yudhishtiran. Yudhishthira saluted the grandsire and his preceptor. Bhishma Parva section 43b, Mahabharatham in Tamil. இது பீஷ்மவத பருவம் 2. இந்த பதிவின் சுருக்கம்: தன் தேரை விட்டு இறங்கி கைகூப்பியபடி சென்ற யுதிஷ்டிரன் நேரே Bhishma இடம் சென்று அனுமதி கோருவது, வரமும் கேட்பது. பிறகு Dhronar இடம் சென்று அனுமதி கோருவது, வரமும் கேட்பது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 43ஆ, பாட்டனையும் ஆசானையும் வணங்கிய யுதிஷ்டிரன். இப்பதிவிற்குள் நுழைவோம். அதே வேளையில் அம்புகளும் வேல்களும் நிறைந்த எதிரி படையை ஊடுருவிச் சென்ற மன்னன் யுதிஷ்டிரன் தனது தம்பிகள் சூழ Bhishma ஐ நோக்கி முன்னேறினான். அந்த Bhishma இன் பாதங்களை தன் இரு கைகளாலும் பற்றிய அந்த பாண்டுவின் அரச மகன் யுதிஷ்டிரன் போருக்கு தயாராக இருந்த சந்தனுவின் மகன் Bhishma இடம் இவ்வார்த்தைகளை பேசினான். ஓ வெல்லப்பட முடியாதவரே Bhishma ஏ, நான் உம்மை வணங்குகிறேன். உம்முடன் நாங்கள் போரிடப் போகிறோம். இக்காரியத்தில் எங்களுக்கு உமது அனுமதியை அருள்வீராக, உமது ஆசியையும் எங்களுக்கு அளிப்பீராக என்றான் யுதிஷ்டிரன். அதற்கு Bhishma சொன்னார், ஓ பூமியின் தலைவா, ஓ பெரும் மன்னா Udhishtra, இந்த போரில் இப்படி என்னிடம் நீ வராமல் இருந்திருந்தால் நீ தோல்வியடையவே நான் உன்னை சபித்திருப்பேன். ஓ மகனே Udhishtra, நான் உன்னிடம் மனம் நிறைந்தேன். போரிட்டு வெற்றியை அடைவாயாக. ஓ பாண்டுவின் மகனே Udhishtra, போரில் நீ வேறு எதை விரும்புவாயோ அவற்றையும் அடைவாயாக. எங்களிடம் நீ விரும்பும் வரத்தையும் கேட்பாயாக. இந்த காரியம் இப்படி நடந்திருப்பதால் தோல்வி உனதாகாது. மனிதன் செல்வத்திற்கு அடிமையானவன், ஆனால் செல்வம் எவனுக்கும் அடிமையில்லை. இதுவே உண்மை. நான் கௌரவர்களின் செல்வத்தால் கட்டுப்பட்டு இருக்கிறேன். ஓ குருகுலத்தின் மகனே Udhishtra, இதன் காரணமாகவே ஓர் அலியைப் போல கௌரவர்களின் செல்வத்தால் நான் கட்டப்பட்டிருக்கிறேன் என்ற இந்த வார்த்தைகளை சொல்கிறேன். போரை தவிர்த்து நீ வேறு எதை விரும்புகிறாய் என்று கேட்டார் Bhishma.
அதற்கு யுதிஷ்டிரன் சொன்னான், ஓ பெரும் அறிவை கொண்டவரே Bhishma ரே, நீர் கௌரவர்களுக்காக போரிடுவீராக. எனினும் நாளுக்கு நாள் எனது நன்மையையும் விரும்பி எனது நலன்களையும் ஆலோசிப்பீராக. எப்போதும் இதுவே உம்மிடம் எனது வேண்டுதலாகும் என்றான் யுதிஷ்டிரன். அதற்கு Bhishma சொன்னார், ஓ மன்னா, ஓ குருகுலத்தின் மகனே Udhishtra, இதில் என்னால் உனக்கு என்ன உதவ முடியும்? நிச்சயமாக நான் உனது எதிரிகளுக்காகவே, துரோணாதிபதிகளுக்காகவே போரிடுவேன். நீ சொல்ல வேண்டியதை என்னிடம் சொல்வாயாக என்றார். அதற்கு Bhishma சொன்னார், ஓ மன்னா, ஓ குருகுலத்தின் மகனே Udhishtra, இதில் என்னால் உனக்கு என்ன உதவ முடியும்? நிச்சயமாக நான் உனது எதிரிகளுக்காகவே, துரோணாதிபதிகளுக்காகவே போரிடுவேன். நீ சொல்ல வேண்டியதை என்னிடம் சொல்வாயாக என்றார் Bhishma. அதற்கு யுதிஷ்டிரன் சொன்னான், ஓ ஐயா, ஓ பாட்டா Bhishma ரே, வெல்லப்பட முடியாத உம்மை நாங்கள் எவ்வாறு போரில் வீழ்த்துவது? எனது நன்மைக்கான இதில் நீர் ஏதாவது நன்மையைக் கண்டால் உண்மையில் இதை எனக்குச் சொல்வீராக என்றான். அதற்கு Bhishma சொன்னார், தேவர்களின் தலைவனாகவே, அந்த இந்திரனாகவே எவனும் இருந்தாலும் கூட நான் போரிடும் போது என்னை போரில் வீழ்த்துபவன் எவனையும் நான் காணவில்லை என்றார் Bhishma. அதற்கு யுதிஷ்டிரன் கேட்டான், ஓ பாட்டா Bhishma ரே, எனது வணக்கங்கள் உமதாகட்டும். எனவே இதை நான் உம்மிடம் கேட்கிறேன். போரில் எதிரிகளால் உமது மரணத்தை எவ்வாறு ஏற்படுத்த முடியும் என்பதை எங்களுக்கு சொல்வீராக என்று கேட்டான் யுதிஷ்டிரன். அதற்கு Bhishma சொன்னார், ஓ ஐயா Udhishtra, போரில் என்னை வீழ்த்தவல்ல ஒருவனையும் நான் காணவில்லை. எனது மரணத்திற்கான நேரமும் இன்னும் வரவில்லை. என்னிடம் மீண்டும் வருவாயாக என்றார். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். பிறகு, ஓ குருகுலத்தின் மகனே திருதராஷ்டிரரே, மீண்டும் Bhishma ருக்கு தலைவணங்கிய யுதிஷ்டிரன் அவரது வார்த்தைகளை ஏற்றான். பிறகு அந்த வலிய கரங்களை கொண்டவன் தன்னை பார்த்து கொண்டிருந்த வீரர்கள் அனைவருக்கும் மத்தியில் தன் தம்பிகள் துணையுடன் ஆசான் Dhronar இன் தேரை நோக்கி முன்னேறினான். Dhronar ஐ வணங்கி அவரை வலம் வந்த அவன் தனது நன்மைக்கான வார்த்தைகளை அந்த வெல்லப்பட முடியாத வீரர் Dhronar இடம் பேசினான்.
ஓ வெல்லப்பட முடியாதவரே, ஓ மறுபிறப்பாளரே, பிராமணரே, Dhronar ஏ, உமது அனுமதியுடன் எனது எதிரிகள் அனைவரையும் வீழ்த்தும் வண்ணம் பாவமீட்டாமல் நான் போரிடுவது எவ்வாறு என்று கேட்டான். அதற்கு Dhronar சொன்னார், போரிடத் தீர்மானித்து இப்படி நீ என்னிடம் வராது இருந்திருந்தால் உனது முழுமையான வீழ்ச்சிக்கு நான் உன்னை சபித்திருப்பேன். எனினும் ஓ பாவமற்றவனே, ஓ Udhishtra, உன்னிடம் மன நிறைவையும் மதிப்பையும் கௌரவத்தையும் அடைந்தேன். நான் உன்னை அனுமதிக்கிறேன். போரிடு, வெற்றியை அடைவாயாக. நான் உனது விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன். நீ என்ன சொல்ல வேண்டுமோ அதைச் சொல். இந்த சூழ்நிலையில் போரை தவிர்த்து நீ என்ன விரும்புகிறாய்? மனிதன் செல்வத்திற்கு அடிமையாக இருக்கிறான். ஆனால் செல்வம் எவனுக்கும் அடிமை இல்லை. இது உண்மையே. நான் கௌரவர்களின் செல்வத்தால் கட்டப்பட்டு இருக்கிறேன். இதன் காரணமாகவே ஓர் அலியைப் போல நான் கௌரவர்களுக்காக போரிட வேண்டி இருக்கிறது. மேலும் ஓர் அலியைப் போல போரை தவிர்த்து நீ வேறு எதை விரும்புகிறாய் என்ற இந்த வார்த்தைகளை சொல்கிறேன். நான் கௌரவர்களுக்காக போரிடுவேன், ஆனால் உனது வெற்றிக்காகவே வேண்டுவேன் என்றார் Dhronar. அதற்கு யுதிஷ்டிரன் சொன்னான், ஓ மறுபிறப்பாளரே, Dhronar ஏ, எனது வெற்றிக்காக வேண்டி எனது நன்மைக்காக ஆலோசிப்பீராக. எனினும் கௌரவர்களுக்காக போரிடுவீராக. இதையே நான் உம்மிடம் வரமாக கேட்கிறேன் என்றான் யுதிஷ்டிரன். அதற்கு Dhronar சொன்னார், நான் எதுவரை போரிடுவேனோ அதுவரை வெற்றி உனதாக முடியாது. என்னை விரைவாக கொல்ல உனது தம்பிகளுடன் முயல்வாயாக என்றார் Dhronar. யுதிஷ்டிரன் சொன்னான், இதற்கு ஐயோ, ஓ வலிய கரங்களை கொண்டவரே Dhronar ஏ, உமது மரணத்திற்கான வழிமுறைகளை எங்களுக்குச் சொல்லும். ஓ ஆசானே Dhronar ஏ, நெடுஞ்சான் கிடையாக என்னை கிடத்திக் கொண்டு நான் உம்மிடம் இதை கேட்கிறேன். உமக்கு எனது வணக்கங்கள் என்றான். Dhronar சொன்னார், ஓ ஐயா Udhishtra, கோபம் தூண்டப்பட்ட நிலையில் போரில் ஈடுபட்டு தொடர்ச்சியாக அம்புகளை புழிந்து கொண்டு களத்தில் நிற்கும் என்னை கொல்லத்தக்க எதிரி எவனையும் நான் காணவில்லை. எப்போது நான் என் ஆயுதங்களை கைவிட்டு சுற்றுப்புறத்தில் இருந்து விடுபட்டு யோக தியானத்தில் இருக்கிறேனோ அப்போது தவிர என்னை கொல்ல எவனாலும் முடியாது. நான் இதை உனக்கு உண்மையாகவே சொல்கிறேன். நம்பத்தகுந்த பேச்சு கொண்டவனிடமிருந்து முற்றிலும் ஏற்கத்தகாத இனிமையற்ற எதையாவது கேட்டால் போரில் நான் எனது ஆயுதங்களை கைவிடுவேன் என்பதையும் நான் உனக்கு உண்மையாகவே சொல்கிறேன் என்றார் Dhronar. இத்துடன் Bhishma Parvam பகுதி 43ஆ பாட்டனையும் ஆசானையும் வணங்கிய யுதிஷ்டிரன் இப்பதிவு நிறைவுற்றது.